కొండలలో నెలకొన్న కోనేటి రాయుడువాడు.
எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இந்த மாங்காய் வந்து thokku போட்டு காமிக்க போகிறேன். இன்னைக்கு thokku மாங்காய் தொக்கா போட்டுக்கலாம். அந்த காலத்தில் எப்படி போடுவோமோ அது மாதிரி ஒரே மாதிரி ஊறுகாய் ஏன் இல்லாமல் இதை மாற்றி நம்ம பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னன்னா, வயசானவெல்லாம் மாங்காய் துண்டை கடிக்க முடியலன்னா அவளுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த thokku நல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம manga thokku செய்யலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா பார்க்கலாம். மாங்காய் ஒரு கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். பொதுவாகவே தொக்குக்கு வந்து புளிப்பு மாங்காய் ரொம்ப நல்லா இருக்கும், எடுத்து கொடுக்கும். நமக்கு இப்போ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இது வீட்டில் காய்ச்ச மாங்காய். இன்னைக்கு இது ஒரு கிலோ மாங்காய். இதுக்கு வந்து நூற்றம்பது கிராம் இந்த காஷ்மீர் சில்லின்னு நீங்கள் சொல்வீங்க, அந்த மாதிரி இந்த காஷ்மீர் மிளகா நான் வாங்கி வச்சிருக்கேன். இது கலர் கொடுக்கும் ஒன்று, ரெண்டாவது அதிக காரம் இருக்காது. கலர் நமக்கு தேவையில்லை. இது பார்த்தாலே சாப்பிட தோணும். இந்த பொடியோட கலர் அவ்வளோ அழகா இருக்கும். வெந்தயம் நம்ம காரம் சாப்பிட்றதுக்கு நமக்கு உடம்புக்கு குளுமைக்கு இந்த வெந்தயம் தான் அந்த காலத்துல எல்லா ஊறுகாயிலையும் எல்லாத்துலேயும் வெந்தயம் சேர்க்கிற சமையல் தான் நம்மளோட பாரம்பரிய சமையல். எல்லாத்துலேயும் வெந்தயம் இருக்கும். சாம்பார்ல வெந்தயம் இருக்கும், வத்த குழம்புல வெந்தயம் இருக்கும். வெந்தயம் போட்டால் நமக்கு வந்து வயிற்று புண்ணாக்கும். வெந்தயம் குளுமைக்காக நம்ம வெந்தயம் சேர்க்கிறோம். கல்லுப்பு, இந்த கல்லுப்பை நம்ம இப்படியே ஊறுகாய்க்கு போடாம வறுத்துட்டு பொடி பண்ணி போடலாம். அந்த காலத்துல உப்பெல்லாம் வறுத்து தான் பொடி பண்ணி போடுவோம், கெட்டு போகாது. நீங்க எத்தனை நாள் இருந்தாலும் இந்த கசகசப்பு இருக்காது. இந்த உப்பு எப்ப நீங்க ஊறுகாய்க்கு எதுக்கு போட்டாலும் அந்த கல்லுப்பை நல்லா வெறும் சட்டில ஒரு பரட்டு பரட்டிட்டு போட்டுக்கோங்க. இல்லை பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அப்போதைக்கு தேவைக்கே நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது நல்லெண்ணெய். நல்லெண்ணெயும் ஊறுகாயும் ரெண்டும் ஒன்று சமம். நல்லெண்ணெய் சேர்த்தாதான் அது ஊறுகாயா இருக்கும், இல்லாட்டா அது ஊறுகாயாவே நமக்கு தோணாது. அதனால நான் நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். கட்டி பெருங்காயம் ஊறுகாய்க்கோ எதுக்கோ நம்ம கட்டி பெருங்காயத்தினுடைய வாசனையே தனியா இருக்கும். இதுக்கு நான் தூள் பெருங்காயம் போடல, கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு துண்டு போடலாம், ரெண்டு துண்டு போடலாம். இதுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு கிராம் கூட போடலாம். இது வாசனையே நல்லா இருக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகு, மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி நம்ம வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. வீட்டில் அரைச்ச மஞ்சப்பொடி இது. சுவைக்கு வந்து வெல்லம். எந்த ஊறுகாய்க்குமே ஒரு துண்டு வெல்லம் போட்டால் அதோட சுவை நமக்கு ரொம்ப எடுத்துக்காட்டா இருக்கும். அதனால அந்த காலத்துலயும் சரி இப்பவும் சரி நான் பண்ற எல்லா இதுலேயுமே ஊறுகாயிலையுமே ஒரு துண்டு வெல்லம் சேர்ப்பேன். அது ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப தேவையான பொருள் இதுதான். இப்ப நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த மாங்காயை தோல் சீவி எடுத்துக்கலாம். அதுல சீவி நான் எடுத்துட்டேன். இதே மாதிரி நம்ம மூணு மாங்காயை நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்ப இந்த மாங்காய் இது மாதிரி நான் சீவிட்டேன். இப்ப இந்த மாங்காயை நம்ம நைஸா துருவிக்கலாம். இது மாதிரி நம்ம துருவணும். சீக்கிரம் வதங்கிடும் நம்ம துருவினாக்கா. இப்ப இந்த மாங்காயை நான் துருவி பவுல்ல எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த ஊறுகாய்க்கு வந்து ஊறுகாய் பொடி நான் இப்ப ரெடி பண்ணி தான் போட போறேன், கடையில வாங்கல. நம்ம எப்பவுமே அப்பப்ப நம்ம ரெடி பண்ணி போட்டுருந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இதுக்கு நான் வந்து தேவையான பொடி ஊறுகாய் பொடி இப்ப நான் பண்ண போறேன். நீங்களும் அது மாதிரி அந்த ஊறுகாய் பொடிக்கு என்ன போடுறோம்னு பார்த்துட்டு நீங்களும் அதை பண்ணி பாக்குறது. இப்ப இதுக்கு நான் மண்சட்டி தான் வச்சிருக்கேன். முதல்ல நான் வெறும் சட்டியில அந்த கல்லுப்பை நான் நல்லா வறுத்துக்கிறேன். கல்லுப்பு நம்ம வறுத்து போடுறதுதான் நல்லது எந்த ஊறுகாய்க்குமே. நம்ம ஊற வச்சு தண்ணி ஊற்றினா கூட இந்த வறுத்த கல்லுப்பு நம்ம போட்டுக்கலாம், பொடியும் போட்டுக்கலாம். நீங்க இது மாதிரி செஞ்சு வச்சுட்டேன்னா எப்போ வேணாலும் அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். கொஞ்சம் கூட ஈரக்கசவு இருக்காது. இந்த உப்பை வறுத்துறணும். அடுத்தது வெறும் சட்டியில நான் வெந்தயம் வறுத்துக்கிறேன் இந்த பொடிக்கு. இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரும் இந்த கரண்டி நான் வச்சுருக்கேன். இதுல வந்து ரெண்டு கரண்டி நான் போடுறேன். நீங்க வறுக்கிறதா இருந்தா நாலு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வறுத்துக்கலாம். இந்த வெந்தயம் பாருங்க நல்லா வறுத்து வாசனை வருது. நம்ம உணவே மருந்துல வந்து இந்த வெந்தயம் வந்து நல்ல நமக்கு மருத்துவ குணத்தை கொடுக்கக்கூடியது. வெந்தயம் முளை கட்டினது இதெல்லாம் எந்த வகையிலையாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம உடம்புக்கு இந்த வெந்தயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தோம்னா நமக்கு வந்து மாத்திரை மருந்தெல்லாம் அதிகமாக வேண்டாம். அந்த காலத்துல யாரும் இவ்வளோ மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடல, எல்லாம் சாப்பாட்டுலேயே தான் எல்லாமே மருந்தெல்லாம் அடங்கி இருந்தது. வெந்தயம் பொரியிற சத்தம் அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ இந்த வெந்தயத்தை நான் தட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருத்து.
இப்ப நம்ம கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊத்துறோம். நம்ம கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரிச்சுக்க போறோம். கட்டி பெருங்காயம் நல்லா பொரிச்சு வச்சுட்டாலே பொடி ஆயிடும். நம்ம பொரிச்சு பொடி பண்ணி கூட நம்ம வச்சுடலாம் சின்ன ஜாரில் மிக்சியில. அந்த பெருங்காய வாசனை தூக்கலா இருக்கட்டும்ன்ட்டு ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். அதை அப்படி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, அப்படியே பொரியும் போது எவ்வளவு வாசனை அந்த நல்லெண்ணெய்க்கும் அந்த பெருங்காயத்துக்கும் அவ்வளவு ஒரு வாசனை. இப்ப இதை நல்லா நான் பொரிச்சுட்டு இந்த பெருங்காயத்தை மட்டும் எடுத்து நான் தட்டில் ஓரமா வச்சுக்கிறேன். இது ஆறுனா நல்லா பவுடர் ஆயிடும். நம்ம அரைக்கும் போதே போட்டுடலாம். அடுத்து இந்த காஷ்மீர் மிளகா, நான் இதுக்கு எண்ணெய் ஊற்றல, இதில் இருக்கிற எண்ணெயிலேயே நான் போட்டு வறுத்துக்கிறேன். நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன் நான். இது போதும், ரொம்ப காரம் வேண்டாம். அடுப்பை கம்மியாக வச்சுருக்கேன். ஏன் இந்த மண் சட்டி கனம் சட்டி சூடு எப்பவுமே இருக்கும். இதில் நம்ம அடுப்பை மெதுவாக வச்சுருந்தா கலர் மாறாமல் இருக்கும். அடுப்பை நான் அணைச்சிட்டேன். இந்த சூட்டுக்கே இந்த மிளகா வந்து நல்லா மொறுமொறுப்பாயிடும். இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே இந்த மாங்காயை தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் தாராளமாக நான் நாலு ஸ்பூன் போடுறேன். அப்புறமா வேணுனாலும் ஊற்றிக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கு எண்ணெயும் உப்பும் ரொம்ப முக்கியம். எண்ணெயும் உப்பும் இருந்தால் தான் அது ஊறுகாய். நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி காஞ்சி வச்சு இப்போ நான் தாளிக்க கடுகு போடுறேன். ரெண்டு சின்ன ஸ்பூனில் கூட கடுகு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இந்த கடுகு பாருங்க, இப்போ பொரிய ஆரம்பிக்கிறது. இந்த கடுகு இப்போ நல்லா வெடிச்சு பொரிஞ்சு போச்சு. கடுகு பொரிஞ்சாதான் நமக்கு கசப்பு இல்லாமல் அந்த கடுகுடைய வாசனை நமக்கு வரும். இப்போ இந்த கடுகு வெடிக்கிற சத்தம் ஃபுல்லாக அடங்கி நல்லா ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த சீவி வச்ச மாங்காய் தொக்கு மாங்காய் இதில் சேர்க்கிறேன். அடுப்பை நான் இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் வந்து நான் இப்போ இதுலேயே போட்டுடுறேன். இப்போ தான் கலர் வரும். சின்ன குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நம்ம இந்த ஆறு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்தது பெருங்காய கட்டி, பொரிச்ச பெருங்காயத்தை பொடி பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வறுத்த பெருங்காய பொடி இதில் போடுறேன். அடுத்தது வறுத்த வெந்தயத்தை நான் பொடி பண்ணிக்கிறேன். எல்லாம் தனித்தனியாக தான் வச்சிருக்கேன்.
இப்போ இந்த வெந்தயம் நைஸாக பொடியாயிட்டு இது இப்படி நான் ஜாரோட வச்சுக்கிறேன். இப்போ மிளகாயை நான் பெரிய ஜாரில் போட்டு மிளகாயை பொடி பண்ணிக்கிறேன். மிளகாயோட அந்த உப்பு கொஞ்சம் பொடியை சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நெடி அடிக்காமல் இருக்கும் அரைக்கும் போது நமக்கு. இப்போ கல்லுப்பு பொடி பண்ணிட்டோம், பெருங்காயம் பொடி பண்ணிட்டோம், வெந்தயம் பொடி பண்ணிட்டோம், மிளகா வறுத்த மிளகா அரைச்சிட்டோம் பொடியை. இப்போ இதுக்கு வந்து உப்பு சேர்க்கிறோம். உப்பு எப்பவுமே நம்ம ஊறுகாய்க்கு இதுக்கெல்லாம் நம்ம இவ்வளோ அளவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஊறுகாய் காய்க்கு தேவைப்படும், ஒன்றுக்கு கம்மியாக தேவைப்படும். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கலாம், நம்ம தேவையானது நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இது மாதிரி ஒரு ரெண்டு இது போடுறேன், ரெண்டு பெரிய ஸ்பூன்ல போட்டிருக்கேன். இந்த மாங்காய் எல்லாம் நல்லா எண்ணெயில வந்து வதங்கியாச்சு. இது ரொம்ப சீக்கிரம் சுலபமா பண்ணிடலாம். இதுக்கு இப்ப நம்ம அரைச்ச வெந்தய பொடியை இப்ப முதல்ல போட போறோம். அடுத்து கட்டி பெருங்காயம் அதை போடுறேன். இப்போ வறுத்த அரைச்ச ஊறுகாய் மிளகா பொடி இது. உங்களுக்கு இந்த மிளகா கிடைக்கலன்னா நம்ம கிடைக்கிற சாதாரண மிளகால கூட நம்ம மிளகால பண்ணிக்கலாம். இந்த காஷ்மீர் சில்லி தான் வேணுங்கிறது இல்லை, பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கலராக இருக்கும்னு நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம். உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகா அப்படியே இதில் நான் சேர்க்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் போடலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் போடல, அதனால நான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ இந்த மாங்காய் தொக்கு எல்லாம் ஒன்றாயிட்டு கொஞ்சம் ஆறிட்டுன்னா இந்த எண்ணெய் வந்து நமக்கு இது மேலே வந்துடும். இப்போ இந்த அற்புதமான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுத்து. இதில் தண்ணி சம்பந்தமே இல்லை, கெட்டு போகாது. இதை நல்லா ஆற வச்சு நம்ம பத்திரப்படுத்திக்கணும். ஆற வச்சு நீங்கள் வாயில போட்டு பார்த்துட்டு உப்பு போடலைன்னா நீங்கள் இந்த வறுத்த உப்பை போட்டுக்கலாம். இந்த ஊறுகாய் ஆற ஆற எண்ணெய் அப்படி மேலே வந்துடும். நீங்கள் சப்பாத்தி, தோசை, வெளியில எங்கேயாவது போகும்போது நம்ம தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் இது சூட் ஆகும். இப்போ இதில் என்னன்னா ஒரு துளி வெல்லம் போடணும். எந்த ஊறுகாய்க்குமே வெல்லம் போட்டோம்னா அந்த எரி காரத்தையும் புளிப்பையும் அடைக்கும், குழந்தைகளும் சாப்பிடும். வெல்லம் நான் ஒரு ஸ்பூன் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் மேலாக போடுறேன் வெள்ளை பொடியை.
சட்டியில ஒட்டலை, எவ்வளவு அழகா அது வந்திருக்கு பாருங்க. நல்லா ஆறட்டும். நம்ம வீட்டில் அந்த காலத்துல எங்கள் வீட்டிலலாம் நிறைய ஜாடிகள் வாங்கி வச்சிருந்தோம். கல் சட்டி ஜாடி எல்லாமே இருக்கு. இப்பவும் எல்லா இடத்துலையும் இந்த ஜாடி கல் சட்டி எல்லாம் கிடைக்கிறது. இப்பெல்லாம் போடுறது எல்லாரும் உங்க வீட்டில் இருக்கும். இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் ஏதோ ஒண்ணுல நம்ம இதை பத்திரமா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா சூடு ஆறணும். இது ஆற நாடியாகும். காலம்புற நம்ம போட்டோம்னா சாயந்தரமா இதை மெதுவாக பொறுமையா மூடி வச்சுட்டு நம்ம இதை எடுத்து பத்திரப்படுத்தி இது மாதிரி நம்ம மூடி வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று, எந்த ஊறுகாய் நம்ம போட்டாலும் மொத்தமா எடுத்து நம்ம சாப்பிடவோ பரிமாறவோ வீட்டு உபயோகத்துக்கோ எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஜாடியில நம்ம நல்லா அந்த காலத்துல வெள்ளை துணி வச்சுப்போம். இதை நல்லா ஆற வச்சு இதுல மாத்தி நம்ம இந்த மாதிரி போட்டு ஒரு துணியில நம்ம கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து கெட்டு போகாது. இன்னொன்று என்னன்னா, நம்ம வெளியில எல்லாம் போயிட்டு வந்துட்டு வாசல்ல வெளியில வந்துட்டு ஊறுகாயை தொடக்கூடாது. வெளியில இருக்கிறவா வீட்டுல இல்லாதவாளும் இந்த ஊறுகாயெல்லாம் தொட்டா அந்த காலத்துல பூச்சி வந்துரும்னு சொல்லுவா. ஊறுகாயவே நம்ம பெரியோர்கள் வந்து அவ்வளவு பத்திரப்படுத்தினா அவ்வளவு அழகா வச்சுக்கிறதுக்கு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க. நம்மளும் அதையே திரும்ப திரும்ப நம்ம செஞ்சு வச்சுப்போம். இப்ப நீங்க காலையிலேயே எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல நம்ம எடுத்து அதை வச்சிடணும் சாப்பிட்றதுக்கு. அதுல எடுக்கிறத மறுபடியும் ஜாடியில போடக்கூடாது. அன்னன்னைக்கு தேவையானதை நம்ம எடுத்து வச்சுட்டு இதை எடுத்து பத்திரமா நம்ம ஓரமா வச்சுட்டோம்னாக்க கெட்டு போகாது. இது எத்தனை நாள் வேணாலும் ஊறுகாயெல்லாம் கெட்டு போகாம பூச்சி வராம இருக்கும். நம்ம பங்குடா வச்சுக்கணும், அது ஒண்ணுதான். நீங்க ஒரு தடவை இந்த மாங்காய் தொக்கை இதே மாதிரி உங்க வீட்டுல போட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.